Kashmir honey வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
தற்காப்புக்காக பாலாஜி என்பவரை துப்பாக்கியால் சுட்டதாகவும் அவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் காவல்துறை இணை ஆணையர் பர்வேஷ்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை தண்டையார்பேட்டையில் அமைந்துள்ள வடக்கு மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ளார்.
அவர் வெளியே வந்துட்டு பார்க்கணும், அந்த கன் ஷாட்னா ஃப்ரண்ட் விண்ட் ஸ்க்ரீன் கூட பியர்ஸ் பண்ணிட்டு பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வெளியே வரும்போது இமீடியட்லி ஷவுட்டட், அந்த ஸ்டாப் பண்ண. பட் அதை இன்னொரு ஷாட் வந்தது, செகண்ட் ஷாட் வந்தது. அதை இன்ஸ்பெக்டரோட லெஃப்ட் வண்டியோட லெஃப்ட் சைடு கேட்ல ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதை அந்த ரியாக்ஷன்ல இன்ஸ்பெக்டர் ஒரு ரவுண்ட் ஃபயர் பண்ணார். ஃபயர் பண்ணும்போது அந்த சஸ்பெக்ட் அவருக்கு இன்ஜுரி ஆச்சு, அவர் கீழே விட்டாங்க. எஸ்ஓசியில் அந்த ஸ்பாட்ல பார்க்கும்போது அந்த அவருக்கு ஒரு செஸ்ட் லெஃப்ட் சைட் செஸ்ட்ல இன்ஜுரி பார்க்கும்போது அவருக்கு மூச்சு இருந்தது. இமீடியட்டாக இன்ஸ்பெக்டரோட ஓன் வண்டியில், கவர்மெண்ட் வண்டியில் எடுத்துட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் ஜிஆர்ஹெச் ஸ்டான்லியில் ஃபர்ஸ்ட் எய்ட் கேர் கொடுத்தாரு. அங்கே டியூட்டி டாக்டர் பார்க்கும்போது பிராட் டெட் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்ஸ்பெக்டர் திரும்ப சீன் ஆஃப் கிரைம் வந்தார். அந்த சீன் ஆஃப் கிரைம் அங்கே பார்க்கும்போது விசாரிக்கும் போது அந்த வண்டியில் ஒரு பெரிய பேக்கில் கஞ்சா இருந்தது. அதை பின்னாடி ஒரு பெரிய அருவாள்.